அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் சார்பிலும் எஸ்சி எஸ்டி கூட்டமைப்பு சார்பிலும் நெஞ்சார்ந்த முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை வரவேற்புரை நிகழ்த்தி சென்றிருக்கின்ற அன்பு சகோதரர் கலைச்செல்வன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை கடந்த ஒரு வார காலமாக இரவு பகல் பாராது கூட்டமைப்பு தோழர்களோடு பின்னி பிணைந்து பணியாற்றிய அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையுடைய மாவட்ட பொறுப்பாளர் அன்பு சகோதரர் ராஜகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி மாநிலம் முழுக்கும் களமாடி வருகிற எஸ்சி எஸ்டி கூட்டமைப்புடைய முன்னணி பொறுப்பாளர், இதை நெறியாளுகை செய்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் டிபிஐ குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் ஆர்ப்பாட்ட உரையினை தாங்கள் அனுபவித்த களமாடிய இழப்புகளை இங்கே பகிர்ந்து சென்றிருக்கின்ற முன்னணி தோழர்களே, கன்னியாகுமரியிலிருந்து திண்டுக்கல் வரை தென் மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த பொறுப்பாளர்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இவருடைய பெயரை சொல்வதற்கு எடுத்துக்கொண்டாலும் அரை மணி நேரமாகிவிடும் என்பதால் வருகை தந்திருக்கிற ஒட்டுமொத்த பொறுப்பாளர்கள் உங்களுடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி மகிழ்வதிலே நான் பெருமை கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ணீர் விட்டதை நாம் கவனித்திருக்கிறோம், படித்திருக்கிறோம், உள்வாங்கி இருக்கிறோம். ஆனால் இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் பணி ஓய்வு வருகிறவர்களாம் இங்கே அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் இங்கு வந்து அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கான சுகபோக துக்கங்களுக்காக அல்ல, அடுத்த தலைமுறைக்கான ஒரு அத்தியாயம் முடிய போகிறது என்ற ஆதங்கத்தோடு அமர்ந்திருக்கிறார்கள். இந்த அத்தியாயத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக இந்துத்துவவாதிகள் இன்னைக்கு இந்தியா முழுக்க கங்கணம் கட்டி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதையே சமூக நீதி ஆட்சியும் கடைபிடிக்கிறதோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. அவர்கள் சனாதனம் என்கிறோம், உங்களை எப்படி சொல்வது நாங்கள்? நான் ஆர்ப்பாட்டம் முழக்கமிடுகிற போது இந்த மக்களை தலைநிமிரச் செய்த தலைமகன்களுக்கு வாழ்த்து சொன்னோம், அவர்களை மகிழ் மகிழ்ந்தோம். அப்போது முத்தமிழறிஞர் கலைஞருக்கும் நன்றி சொன்னோம். ஒரு சிலர் கூட இடைமறித்தார்கள். நன்றி மறப்பது நன்றென்று, நன்றனது அன்றே மறப்பது நன்று என்பது வள்ளுவர் வாக்கு. கடந்த காலங்களில் அரசு ஊழியர்களால் தான் ஆட்சிக்கு வர முடியும் என்பதை நன்கு உணர்ந்த அந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் ஆட்சி செய்த காலங்களெல்லாம் அரசு ஊழியர்களுக்கு சாதகமாக இருந்தார், அரசு ஊழியர்களுக்கு உண்மையாக இருந்தார். ஆனால் இடையில் வந்த ஒரு அம்மா அரசு ஊழியர்களை கேவலமாக ஒரு கையெழுத்தில் ஒரு லட்சம் பேரை வீட்டுக்கு அனுப்பிய வரலாறு உண்டு. அந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பியவர்கள் அரசு ஊழியர்கள் என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், கடந்த இரண்டு ஆண்டு காலமாக இந்த மண்ணுக்கு நீதி கேட்டு சென்னையிலிருந்து வருகின்றிருக்கின்ற இந்த மண்ணை ஆட்சி செய்தவர் மீனாட்சி, இங்கே வந்து அமர்ந்திருக்கிறவர் மீனா லோச்சனி அவர்கள். அவர்கள் ஆண்களுக்கு சமமாக போராளிக்கு இணையாக நேரம் கிடைக்கிற போதெல்லாம் முதல்வரை சந்திப்பதற்கும் தலைமைச் செயலரை சந்திப்பதற்கும் வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த மண்ணிலே இன்றைக்கு நீதி கேட்டு துவங்கி இருக்கிறோம். நாம் கோட்டை நோக்கி பயணிக்க தயாராக இருக்கிறோம். நம்முடைய யுக்திகளும் திட்டங்களும் அரசுக்கு நன்கு தெரியும். நம் கையில் இருக்கிற உயர்ந்தபட்ச ஆயுதம் என்பது ஓட்டு மட்டும்தான் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி எங்களால் களமாட முடியும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக எச்சரிக்கையாக விடுகிறோம் மாநில தமிழக முதல்வர் அவர்களுக்கு. புரட்சியாளர் அம்பேத்கருக்காகவும் அம்பேத்கர் வழிவந்தவர்களுக்காகவும் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் எழுச்சி தமிழரும் எழுச்சி நம்முடைய தம்பிகளாக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் வைக்கிற கோரிக்கைகள் எல்லாம் அயோத்திதாசர் அயோத்திதாசருக்கு மணிமண்டபம், தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு மணிமண்டபம், இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம், இப்படி எங்களுக்கான அந்த இடத்திலே ஒரு கட்டடத்தை கட்டிவிட்டால் நாங்கள் செங்கலாக மாறிவிடுவோம் என்று நினைக்கிறீர்களா? அடுத்த தலைமுறைக்கான உரிமை என்பது இடஒதுக்கீடும் இந்த ரோஸ்டர் சிஸ்டத்தில் உச்ச நீதிமன்ற உச்சிக்குழும அளித்த தீர்ப்பும் தான் எங்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை நாங்கள் உங்களிடத்திலே தொடர்ந்து முறையிட்டு வருகிறோம். ஏற்கனவே எஸ்சி சங்கத்தின் சார்பில் வள்ளுவர் கோட்டத்தில் மிகப்பெரிய ஒரு உண்ணாநிலை ஆர்ப்பாட்டம், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம். அதிலே புரட்சியாளர் அம்பேத்கர் வழித்தோன்றலாய் உங்களையும் என்னையும் வழிநடத்துகிற இந்த உரிமைக்காக இரண்டாண்டு காலமாக தமிழக முதல்வரிடத்திலே குரலிட்டு வருகிற அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உயர்ந்தபட்சமாக சொன்னார்கள், இங்கே பேசுபவர்கள் யாரும் மாநில அரசை குறை கூறி பேசிவிட வேண்டாம், வேண்டுமென்றால் மாநில அரசுக்கு நன்றி கூட்டம் நடத்துகிற வகையில் ஒரு மாநில மாநாட்டை நடத்துவதற்கு நீங்க இதை தயாராகுங்கள் என்று சொன்னார். ஆனால் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட இடதுசாரிகள் சொன்னார்கள், மாநில அரசு இப்படித்தான் சொல்லுவார்கள், ஆனால் நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விடுவார்கள் என்று இடதுசாரி தோழர்கள் சொன்னார்கள். அது இன்றைக்கு நம்பிக்கையாக இருக்கிறது. ஆகவே தோழர்களே, எழுச்சி தமிழகத்திலே இது தொடர்பாக நான் பேசுகிற போது சொன்னார், முதல்வர் அவர்கள் நமக்கு செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
மெத்த படித்தவர்களாக இருக்கிற சனாதனவாதிகள் என்று சொல்லக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்கள், அவருக்கு ஆலோசனை வழங்குகிறவர்கள் முரண்பட்ட கருத்தை சொல்லுகிறார்கள். அதன் அடிப்படையிலே ஒரு உயர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்படுகிறது. அதில் என்னுடைய கருத்தை சொல்லுவோம் என்று சொன்னார்கள். நமக்கு தெரியாத ஒன்றுமல்ல, நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிமன்ற தலைமையில் நடந்த அனைத்து குழுக்களும் அவருடைய அறிக்கைகளும் என்ன தீர்வு கண்டது? நீர்த்து போக செய்வதற்கான ஒரு யுத்தியை மாநில அரசு கையாளுகிறது. எழுச்சி தமிழர் அவர்கள் மீண்டும் சொன்னார், நான் மனவேதனையோடு இருக்கிறேன். தம்பிகளிடத்திலும் எஸ்சி எஸ்டி அமைப்புடைய பொறுப்பாளர்களிடத்திலும் நான் நம்பிக்கையோடு சொன்னேனே, அவர்களை எந்த முகத்தோடு நான் பார்ப்பது? நான் வெட்கி தலை குனிகிறேன். இந்த அரசு என்னை ஏமாற்றி விட்டது என்று சொல்கிறார். அதை அவருடைய ஊடக பேச்ச ஊடக பேட்டியிலே சொன்னால் தமிழகத்துடைய அடுத்த தேர்தல் நிலை என்னவாகும் என்பதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எண்ணிக்கொள்ள வேண்டும். ஏதோ நாங்கள் பேச்சுக்காக என்று பேசவில்லை, எல்லா அரசியலையும் உள்வாங்கித்தான் இருக்கிறோம். அரசு ஊழியர் கூட்டமைப்பும் எஸ்சி எஸ்டி சங்கங்களும் எங்கள் பின்னால் அரசு ஊழியர் இல்லாத நிலையிலும் நாங்கள் எந்த அரசியல் கட்சியை சாராதவராக இருக்கிறோம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆனால் எழுச்சி தமிழர்கள் சொல்வார்கள், அவர் திமுகவில் இருந்தாலும் அண்ணா திமுகவில் இருந்தாலும் காங்கிரஸில் இருந்தாலும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருந்தாலும் அவருக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் எந்த கட்சிக்காரன் வரமாட்டான், இந்த திருமாவளவன் தான் வருவான் என்று. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நாம் எஸ்சி எஸ்டி சங்கத்தின் பேரிலே இயங்கலாம்.